ரெண்டு முக்கியமான காரியத்தை இந்த நாளிலே சொல்லி ஜெபித்து நான் பந்திக்கு செல்ல போகிறேன். ஒன்று, யாருக்கு அவர் இதை செய்கிறார், யாருக்கு செய்யப்படுகிறது. ரெண்டாவது, யாரால் இது செய்யப்படுகிறது. ரெண்டு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா 11:16.
இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து
இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் அவர்களுக்கு இருந்தது போல அசீரியாவிலே
புறப்பட்ட நாளில் அவர்களுக்கு இருந்தது போல அசீரியாவிலே அவருடைய ஜனத்தில் மீதியானவர்களுக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும்.
அப்ப ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, அவருடைய ஜனமா இருந்தாலும் எகிப்திலோ அசிரியாவிலோ இருக்கிறவர்களுக்கல்ல, அதிலிருந்து புறப்படுகிறவர்களுக்கு. மீட்பு என்பது நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலை மட்டுமல்ல, பாவங்களை விட்டு வெளியே கொண்டு வந்து விடுகிற அனுபவம். இதான் மீட்பு. நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட ஒரு பிடியில இருந்துச்சு, பாவம் என்கிற பிடியில இருந்த என் ஆத்துமாவை கர்த்தர் என்ன செய்தார்? தம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால மீட்டு கொண்ட, அதுக்கான கிரயம் என்னவோ அதை செலுத்தி மீட்டு கொண்டார். நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள் என்று 1 கொரிந்தியர் 6 கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் ரத்தம் தெளிக்கப்பட்ட அன்று இரவிலே பெரிய கொண்டாட்டம் இருந்தது எகிப்தில். ஆனால் எப்பொழுது ரத்தம் தெளிக்கப்பட்டதோ அடுத்த காரியம் எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கிறது என்றால், இவர்கள் எகிப்தில் இனி இருக்கக்கூடாது. பார்வோன் ஃபோர்ஸ் பண்றான், துரத்தப்பட்டார்கள் அப்படின்னு தான் இருக்கு பைபிள்ல. வெளியே வரணும், நல்ல கவனமா கேளுங்க. இவர்களுக்கான பாதை எங்கே இருந்தது அப்படின்னா சிவந்த சமுத்திரத்துக்குள்ளாக இருந்தது. சங்கீதம் 77 19வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது.
உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று.
அப்போ பாதை ஆல்ரெடி இருக்கு. உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. இந்த பாதை எப்போ இருக்கு? எப்பவோ இருக்கு. 430 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்தாங்க. அப்பொழுது இந்த பாதை தென்படவில்லை.
அந்த பாதை மூடப்பட்டிருக்கிறது. எப்பொழுது எகிப்தை விட்டு இவர்கள் புறப்பட்டு வருகிறார்களோ அப்பொழுது இந்த பாதையை மூடியிருந்த சமுத்திரம் விலகி அந்த பாதையை காண்பித்து கொடுத்தது. எகிப்தை விட்டு வெளியே வராதவனுடைய பாதை எவ்வளவு பெரியதா இருந்தாலும் அது மூடப்பட்டு தான் இருக்கும். இந்த சிவந்த சமுத்திரம் எப்போ இருந்துச்சோ அப்பவே இதுக்கான பாதையும் இருந்தது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இருக்கும் வரைக்கும் இந்த பாதை மூடப்பட்டு தான் இருக்கிறது. அநேக காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் இருக்கிறது. ஆனா எப்படி இருக்குதுன்னா க்ளோஸ் ஆகியிருக்கிறது, மூடப்பட்டிருக்கிறது. மூடப்பட்டிருக்கிற பாதை நம் கண்களுக்கு தெரிய வேண்டுமானால் எதை விட்டு வெளியே வரணும் தெரியுமா? அடிமைத்தனத்தை விட்டு, எகிப்தை விட்டு. எத்தனை காற்று அடித்திருக்கும் இதற்கு முன்பதாக, எத்தனை. இந்த பாதை தெரியாது, இந்த பாதை மூடப்பட்டு தான் இருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த தடையும் எகிப்தை விட்டு வெளியே வருகிறவனுக்கு முன்பாக விலகும். ஆமென். அதனாலதான் ஆண்டவர் எப்பவுமே மீட்கும் போதே வார்னிங்கோட தான் கிருபையை கொடுக்கிறார். ஆமென். நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாவத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை பார்த்து சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்றார், இனி பாவம் செய்யாத அப்படிம்பார். 38 வருடம் பெதஸ்தா குளக்கரையிலே முடவனா இருந்தவனை பார்த்து இயேசு சொன்ன வார்த்தை, எழுந்திரு. அடுத்த வார்த்தை என்ன? எழும்பு. எழும்பியாச்சு. அதன் அர்த்தம் என்ன? சுகம் கிடைச்சாச்சு. அப்படி போக வேண்டியதுதான். இல்ல, உன் படுக்கை எடு, அதை தூக்கு, நட. இனி நான் உன்னை எங்க பார்க்க கூடாது தெரியுமா? இங்க பார்க்க கூடாது. பயங்கரமான குழியிலிருந்து என்னை தூக்கி எடுத்து கன்மலை மேல நிறுத்தி என்னை பாட வைத்தார் என்றல்ல, கன்மலை மேல நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. அதன் அர்த்தம், இனி நான் உன்னை அங்க பார்க்க கூடாது, இனி நான் உன்னை அங்க பார்க்க கூடாது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை மீண்டும் பாவத்தில் இருந்தால் அவர்களுக்கு முன்பதாக வாசல் திறக்கப்படாது. ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லியும் வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அவர் மீட்டு கொண்டு வந்தார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி எகிப்துக்கு திரும்புவார்கள் என்றல்ல, சீயோனுக்கு வருவார்கள்.
நான் ரட்சிக்கப்பட்டாச்சு, நான் அபிஷேகம் பண்ணப்பட்டாச்சு. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நான் எந்த நிலையில் இருந்தேனோ, எந்த அடிமைத்தனத்தில் இருந்தேனோ, அதே அடிமைத்தனத்தில் தான் இருக்கிறேன் என்றால், என் கண்ணுக்கு என் கையெட்டுற தூரத்தில் தான் அந்த பாதை இருக்கிறது. ஆனா அது எப்படி இருக்கிறது தெரியுமா? மூடப்பட்டிருக்கிறது. வெளியே வந்து பாருங்க. எத்தனையோ போராட்டம், நம்ம எவ்வளோ கத்துறோம், முறையிடுறோம், பெருமூச்சு விடுறோம். எகிப்திலிருந்து பெருமூச்சு விட்டாலும் சிவந்த சமுத்திரம் விலகாது. எகிப்தை விட்டு வெளியே வந்தா மட்டும்தான் அந்த தடை விலகும். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற செய்தி இதுதான். அநேக வாலிபர்கள் சர்ச்சிலையும் வெளியே வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எனக்கான வாசல் திறக்கப்படவில்லையே என்ற கவலையோடு எத்தனையோ வேட்ட ஜோமன்னு சொல்லியாச்சு, ஜோமனியும் பார்த்தாச்சு, உபவாசம் இருந்து பார்த்தாச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல பெருமூச்சு விட்டாங்க, பெருமூச்சு விட்டாங்க. சிவந்த சமுத்திரம் விலகல்ல, அது விலகாது. நீ வெளியே வா. சகரியா 2வது அதிகாரம் 7-8 வசனங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பாபிலோன் குமாரத்தி நிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, நீ உன்னை விடுவித்துக் கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
மகிமை.
வாசிங்க அடுத்து.
உங்களை கொள்ளையிட்ட
உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்திற்கு, அடுத்த வார்த்தை, உங்களை தொடுகிறவன்.
ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்.
யாரை தொடுகிறவன்? யாரை தொடுகிறவன்? அவருடைய பிள்ளைகள்னா யாரை? அவருடைய பிள்ளைகள்ல யாரை தொடுகிறவன்? இந்த பாபிலோன் குமாரத்தின் இடத்திலிருந்து ஒருத்தன் வெளியே வாரான் தெரியுமா? எகிப்திலிருந்து வெளியே வாரான் தெரியுமா? பாவம் வேண்டான்னு வெளியே வாரான் தெரியுமா? அவனை ஒருத்தன் தொடணும்னு நினைச்சானா? ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கண்ணில் ஒரு தூசி போனாலே நம்ம ஒட்டனை. பைக்ல எல்லாம் போகும்போது சில டைம் இந்த பூச்சி அடிக்கும் பாருங்க, பூச்சி இங்கேயே அடிக்கும், இங்கேயே அடிக்கும். நாம இப்படி தட்டி விட்டுட்டு சில இடத்துலலாம் பூச்சி நம்ம சரீரத்தில் எங்க பட்ட தெரியவே தெரியாது. ஆனா கண்ணில் வந்து அடிக்கும் பாருங்க, வண்டி திசை மாறும். இம்மீடியட்டா வண்டியை நிறுத்துவோம். ஏன்னா அந்த கண்ணு வலி மட்டும் நம்மளால, கண்ணில் ஒரு தூசி போச்சுன்னா ஒட்டனை. அதுக்குதான் ஆண்டவர் அழகா இமைகளை கொடுத்திருக்கிறார். நம்ம அதுக்கு சொல்லுவோம், இமை மூடு, ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்க, ஒவ்வொன்று மூடு, அப்படியா? இல்லை, ஒட்டனை மூடும்.
நீ பாவம் வேண்டாம், எகிப்து வேண்டாம், பாபிலோன் வேண்டாம், அசீரிய அனுபவம் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன்னா உன்னை ஒருத்தன் தொடுறானா, அவன் என் கண்மணியை தொடுறான். நம்ம எகிப்துல இருந்துட்டு பாவத்துல இருந்துட்டு அடிமைத்தனத்துக்குள் இருந்த சிம்சோனுடைய கண்ணையை பிடுங்கிட்டாங்க. நம்ம இந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்னவரே, ஆமே, நீ வெளியே வா, பெரும் பாதை இருக்கிறது. அது அடையாளம் என்ன? அடையாளம் தான் நான் மீட்கப்பட்டிருக்கிறேனே. நமக்கு தெரியுங்க, நம்மள நமக்கு தெரியும், நம்ம எதில் கட்டப்பட்டிருக்கிறோம், எதில் அகப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆவியானவர் ஆக்சுவலா இன்னொரு செய்தி தான் அன்னைக்கு எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி அதை எழுத ஆரம்பிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் இந்த ட்ராக்கை காண்பித்து இப்படி எழுத வைத்தார். சிவந்த சமுத்திரம் அங்கதான் இருக்கு, பாதை அதுக்குள்ளதான் இருக்கு. ஆனா உள்ள இருந்து அவ்வளவு அழுதாலும் இந்த சமுத்திரம் விலகாது. சமுத்திரம் எப்போ ஆண்டவர் விலகும்? வெளியே வர சொல்லு, வெளியே வர சொல்லு. எவ்வளவும் போராடலாம், கண்ணீர் வடிக்கலாம், உபவாசிக்கலாம், எத்தனையோ பாஸ்டர்ஸ்ட போய் பிரேயர் பண்ணலாம். சமுத்திரம் ஒதுக்கி வழி காண்பிக்கப்பட வேண்டுமானால் எகிப்தில் இருந்து புறப்படு. ஆண்டவர் சொல்கிற பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடு, வெளியே வா, வெளியே வா. அப்படி வந்துட்டேன்னா பிற்பாடு மகிமை உண்டாகும். என்ன மகிமைனா என்ன? மகிமைனா என்ன? இயேசு தம்முடைய மகிமையை முதலாவது எங்க வெளிப்படுத்தினார்? இந்த பூமியில வந்து கானாவூர்ல எப்படி வெளிப்படுத்தினார்? குயிக்கா, டைம் இல்ல. தண்ணீரை ரசமா மாச்சு. தண்ணீர் ரசமா மாறணும்னா என்னெல்லாம் நடந்திருக்கும்? தண்ணீருக்கு என்ன கிடையாது? ருசி கிடையாது. வேற என்ன கிடையாது? கலர், கலர், கலர் கிடையாது. வேற என்ன கிடையாது? மணம் கிடையாது. ஆனா குளோரிய அவர் வெளிப்படுத்தும் போது நிறம் இல்லாததுக்கு நிறம் வந்துச்சு, மணம் இல்லாததுக்கு மணம் வந்துச்சு, ருசி இல்லாததுக்கு. பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் குடியிருக்கிற சீயோனே, நீ உன்னை விடுவித்துக்கொள். எது எது உனக்கு இல்லையோ அது அது உனக்கு வரும். எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அறிவில்லை, எனக்கு அழகில்லை, எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை. நீ உன்னை விடுவித்துக்கொள். இதான் மகிமை. ஹல்லேலூயா. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்துவுக்குள் மகிமையில்.
ஆமென். ஆண்டவர் சொன்னார், வெளியே வந்து பாரு. நீ உள்ள இருந்துட்டு எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, எனக்கு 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 பிரேயர் சப்போர்ட் இல்லை, எனக்கு அப்படி இல்லை, இப்படி இல்லை. நீ வெளியே வா, பிற்பாடு மகிமை உண்டாகும். யாருக்கு இந்த பெரும்பாதை உண்டாகும்? வெளியே வர்றவங்களுக்கு. யாரால் இது உண்டாகும்? அதை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அதே ஏசாயா 11வது அதிகாரம் 1வது வசனம்.
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி, அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும்.
ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி, அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து. இந்த வார்த்தை சொல்லப்படும் போது தாவீதின் கூடாரம் விழுந்த நிலைமையில் இருக்கிறது. ஆமென். இங்கே யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து. இது எப்படி ஆகும், இது யாரால் ஆகும், ஆமேன் என்ற கேள்வியோடு இருக்கும்போதுதான் மீட்பரால் மட்டும்தான் இது கூடும், இரட்சகரால் மட்டும்தான் இது கூடும். அவர் வேறு யாரும் அல்ல, அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏசாயா 53:1-2 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, வாசியுங்கள்.
ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் வாருங்கள்.
ஏசாயா 53:1-2 வசனங்கள்.
எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது?
கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது?
இளங்கிளையை போலவும்
இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்கிற வேரை போலவும்.
வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை,
வறண்ட நிலத்திலிருந்து துளிர்கிற வேரை போலவும். சாத்தியமே இல்லை, வாய்ப்பே இல்லை, நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இப்படி ஒரு நிலை வரும்போது அந்த இடத்துல வேற யாரு வந்தாலும் கதை நடக்காது. இயேசு வந்தால் மட்டுமே காரியம் வாய்க்கும். அந்த இடத்துல தான் இயேசு வரார். அதனாலதான் மரியாளே கேட்டாங்க, இது எப்படி ஆகும்? இயேசுவாலே, இயேசுவாலே. ஏசாயா 11:10 சொல்லப்பட்டிருக்கிறது, ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள், அவருடைய தாபர ஸ்தலம் மகிமையாயிருக்கும்.
மகிமையாயிரும்.
இந்த இயேசு கிறிஸ்து தான் தம்மையோடு இருந்தவர்களை பார்த்து சொன்னார், யோவான் 14:6, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான்.
என்னை அல்லாமல் ஒருவனும். ஒரு தேவ பிள்ளைக்கு ஜீவ மார்க்கமே, பெரும் பாதையே இயேசுதான். ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளைக்கு மேப்பே ஜீசஸ் தான். நம்முடைய அடுத்த ஸ்டெப்பே அவர்தாங்க. அதனாலதான் இயேசு சீஷர்களை பார்த்து சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒண்ணுமே செய்யக்கூடாது. என்னில் நிலைத்திருங்கள், அபைட் இன் மீ. பிடிச்சுக்கோ என்ன. அவர் எல்லாவற்றுக்கும் அவர் தான் மார்க்கம். கர்த்தருக்கு சித்தமான இந்த செய்தியை நம்ம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்க போகிறோம். அவர் தம்மை வழி என்று சொன்னவர் மாத்திரமல்ல. இயேசுவினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, செய்கிறவர். அதுதான் விசேஷம். ஆமென். எல்லாத்தையும் அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியும் காட்டுவார். அப்பத்தை எடுத்து கொடுக்கிறார், எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைகிறாங்க. அடுத்து சொல்ற, நான் தான் பார்ப்போங்கிறார். என்னை புசித்து என் ரத்தத்தை கொடுங்க அப்படிங்கிறார். சொன்னது மாத்திரம் அல்ல, அப்படியே நமக்காக அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். நானே நல்ல மேய்ப்பன், மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிறார் என்று சொல்லுகிறார். சொன்னது மாத்திரமல்ல, கொடுத்தார். ஹல்லேலூயா. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், என்னில் நிலைத்திருங்கள், என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொன்னது மாத்திரமல்ல, அவர் செடியாய் நின்று நம்ம எல்லாரையும் அவர் மேல படரும்படி வைத்து நம்மில் நற்கிரியைகளை துவக்கி. ஹல்லேலூயா. எபிரேயர் 10வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார்.
திரையின் புதிதும் ஜீவனுமான மார்க்கம் நமக்கு உண்டு பண்ணினபடி.
அதனாலதான் சொன்னேன், ஒரு தேவ பிள்ளையினுடைய பாதையே இயேசுதான். ஹல்லேலூயா. மேப்பை பாருங்க, நம்ம எங்க போனாலும் மேப்பை செட் பண்ணிட்டு தான் போறோம், ஜிபிஎஸ் செட் பண்ணிட்டு போறோம். ஒரு தேவ பிள்ளையின் விசுவாச ஓட்டத்துல. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, வேற யாரையும் பாத்துறாத, அவருக்குள்ளேதான். மாம்சமான மாம்சமான திரையை அன்று கிழித்து போது மாம்சமான கிழித்து போது மகா மகா திருசமூகம் மகா மகா அவர் சிலுவையில் அடிபட்டதுனால நாம் எல்லாம் இங்கே இருக்கிறோம். இங்கே இருப்பது அங்கே இருக்க போகிறோம் என்பதற்கான நிழல். சபையிலே ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சேர்க்கிறார். சபையிலே சேர்ப்பதற்காக கர்த்தர் ரட்சிக்கவில்லை. கர்த்தர் ரட்சித்தது எதற்கு தெரியுமா? ஒரு கூட்டம் அவருக்கு முன்பதாக வெண்ணங்கி தரித்துக் கொண்டு குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் என்று சொல்லும் போது அந்த கூட்டத்தில் நானும் நீங்களும் காணப்பட வேண்டும் என அவர் விரும்பி தமது மாம்சமாகிய, அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நானே வாசல், ஒருவன் என் வழியாய் பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டு அடைவான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை இரத்தத்தினாலே மீட்டு பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து விட்டார். நமக்கு முன்பாக இருக்கிற அந்த பெரும் பாதை தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. I am the way. நமக்கு முன்பாக இருக்கிற அவரை பார்த்துட்டே டிராவல் பண்ணிட்டோம்னா நம்ம இங்கே எடுத்து வைக்கிற லாஸ்ட் ஸ்டெப் மகிமையில எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வேற வலப்புறமும் இடப்புறமும் சாயாதே. இயேசுவ மார்க்கமா பாருங்க, இயேசுவ வழியா பாருங்க, அவர்தான் பாதை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அழகான பாட்டு, வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வின் நாயகனே. ஆமென், ஹல்லேலூயா. இப்ப நிறைய பாட்டு மைண்ட்ல வருது, ஆனா நமக்கு டைம் போச்சு. நம்ம ஜெபம் பண்ணுவோம். இந்த செய்தி கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் தொடரும். ஒரு தேவ பிள்ளையின் பெரும் பாதையே இயேசுதான். ஹல்லேலூயா. என்னை அல்லாமல், அதாவது மஸ்டா நம்ம கூட இருக்க, நம்ம கிட்ட இருக்க வேண்டிய சிலவைகள் உண்டு. இப்போ வெளிநாட்டு டிராவல் பண்ணவங்க கிட்ட மஸ்டா என்ன இருக்கணும்? பாஸ்போர்ட் இருக்கணும். அது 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 எல்லாத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணுவோம். பாஸ்போர்ட்டை மட்டும் ஏர்போர்ட்டுக்கு உள்ள போறது வரை செக் பண்ணுவோம். இல்ல எல்லாத்தையும். எக்ஸாம் எழுத போற பிள்ளைகிட்ட மஸ்டா என்ன இருக்கணும்? ஹால் டிக்கெட் இருக்கணும். ஹல்லேலூயா.
அது மட்டும் இருக்கா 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 இருக்கா. நான் இப்படி தான் +1 எக்ஸாம் எழுதும்போது பேண்ட் எடுத்து போட்டுட்டு பாக்கெட்டில் தட்டி பார்க்குறேன். இருக்கு. நேராக உள்ள போயாச்சு. போய் உக்காந்து பேப்பர் எடுத்து ஹால் டிக்கெட் நம்பர் எழுதலாம்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் கை போட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அது முந்தின நாள் எக்ஸாமுக்குள்ள கொஸ்டின் பேப்பர். அந்த அப்படி சார் ப்ளீஸ் சார் விட்டாங்க. இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. இருக்கா இருக்கா ஆண்டவர் இருக்கிறீரா அப்படி எடுத்து ஹால் டிக்கெட். அதாவது ஒரு தேவ பிள்ளைக்கு மஸ்டா இருக்க வேண்டியது ஜீசஸ். அவர் இல்லாம நம்ம எல்லாம் யோசேப் மரியாள் மாதிரியே இருக்கிறோம். இயேசுவோடு வருவோம் ஆலயத்துக்கு, போகும்போது இயேசுவை விட்டுட்டு போயிடுவோம். நிறைய பேர் இயேசுவோடு பயணித்து விட்டுட்டு போயிட்டு அங்க இங்கேயும் தேடிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறார், வெயிட் பண்ணிட்டே இருக்கிறார். இயேசு இல்லைன்னா இல்லைங்க, அவ்வளோ. இயேசு இல்லைன்னா இல்லை. இது மட்டும் புரிஞ்சிட்டுனா நம்ம அவரை பிடிச்சிருவோம். அவரை பிடிச்சிட்டோம்னா உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியா நீர் அவனை பூரண சமாதானத்துடன். எல்லாரும் கண்களை மூடி, என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி பிரித்தெடுத்தீர் உமக்கென்று வாழ்ந்திட பிரித்தெடுத்தீர் உமக்கென்று வாழ்ந்திட ஆராதனை உமக்கே. ஆமென். ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி மாம்சமான மாம்சமான கிழித்து புது குளோரி மாம்சமான கிழித்து புது ஓ மகா மகா திரு சமூகம் மகா மகா திரு சமூகம் வல்லமையோ மகிமையோ. ஒரே சத்தமாய் தகப்பனே சலமகரோ உமக்குத்தானே. ஆமென், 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 ஆமென். வல்லமையோ எங்கள் நல்ல தகப்பனே, தகப்பனே. ஹல்லேலூயா. என் மீது அன்பு கூர்ந்து, என் மீது குளோரி எனக்காய் கழுவி நீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் உமக்கென்று. உங்க கிருபையப்பா. கைகளை அசைத்து ஆராதனை உமக்கே, ஆராதனை. ஆமென். ஹல்லேலூயா. ஓரம சந்தரப கரபல பரபா. நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி ஆவியானவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நீர் நல்லவர், உங்க கிருபை பெரியது. கடந்த 3 மாதங்கள் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீர். இந்த புதிய மாதத்தை காண செய்து நடத்தி வருகிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே உங்க சமூகத்திலே எங்களை கொண்டு வந்து பாட, துதிக்க, ஆராதிக்க, ஜெபிக்க வைத்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறீர். எங்களுக்கு முன்பாய் ஒரு பெரும் பாதையை வைத்திருக்கிறீர். நீரே எங்கள் வழியாய் இருக்கிறீர் அப்பா. உமக்குள்ளே தான் எங்களுக்கான மேய்ச்சல், எங்களுக்கான எல்லாம் இருக்கிறது. உம்மை விட்டு செல்லாமல், உங்களை விட்டு எங்க பார்வையை கொஞ்சம் கூட நாங்க திருப்பாம உங்களையே பார்த்து முன் செல்ல, நித்தியத்தை சுதந்தரிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. கரம், கிருபை, தயவு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.